ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிட்டுருக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டேன்றதுனால எங்கள் பக்கத்து ஊர் இருக்கிற டேமுக்கு மீன் வாங்குறதுக்காக போயிட்டுருக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பிடிச்சி உடனே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வரலாம். அதனால அந்த மீனும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுன்றதுக்காக எங்கள் பக்கத்தூரில் இருக்கக்கூடிய டேமுக்கு போயிட்டு இருந்தோம். அங்கே போகிற வழியில் பார்த்தோம்னா ரெண்டு பக்கமும் அப்படியே தென்னந்தோப்பு பாக்கு தோப்புமா இருக்குது. அது ரொம்ப அப்படியே கூலிங்காக இருக்குது, நல்லா ஜாலியாக இருக்குதுங்க. சரின்ட்டு இப்போ பாருங்கள், இதை வந்தாச்சு, டேமுக்கு வந்தாச்சுங்க. எங்கள் ஊர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் டேமு. இதுதான் வந்து இப்போ பாருங்கள், நம்ம டேமுக்கு வந்து வந்து சேர்ந்தாச்சு. இப்போ டேமுக்கு வந்து சேர உடனே பார்த்தீங்கன்னா முதல்ல உள்ளே வந்து போனோம். அங்கே வந்து ஒரு போட் நிறுத்திருந்தாங்க. அங்கே ஜாலியாக ஒரு டான்ஸ் ஒன்று ஆடிட்டு அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா பரிசலில் வந்து மீன் பிடிச்சி அப்போ தான் கொண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக அதை போட்டுட்டு இருந்தாங்க. அது போட்டு வந்தவுடனே அடுத்து அடுக்கி ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ ஒரு ஒருத்தரும் எவ்வளோ பிடிச்சிருக்காங்க எடை போட்டு அடுத்து கீழே கொட்டினாங்க. கீழே கொட்டினா எல்லாம் ஐயோ எனக்கு வேணும் உனக்கு வேணும்ட்டு எல்லோரும் எடுக்கிறாங்க. அப்புறம் தான் அண்ணா அண்ணா ஒரு அண்ணா பார்த்தா சாக்கிலே மூட்டை பிடிச்சிட்டா இருங்க, ஆனால் அண்ணா எனக்கு மூணு கிலோ மீன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பில்லை போட்டு பில்லை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து மூணு கிலோ மீன் வாங்கினேங்க. பார்த்தா அதுக்கப்புறம் மீன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற சாக்கில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் நாங்கள் வாங்கிட்டு போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே அந்த பக்கத்தில் இருக்கிற தண்ணியில் வந்து மீன்லாம் வந்து நீந்தி நீச்சல் அடிச்சதெல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக இருந்தது. அப்புறம் அங்கே உட்காந்துட்டு இருந்த ஒரு அக்காட்ட வந்து கொடுத்தோம். அங்கே அந்த அக்கா வந்து கிலோவுக்கு இருபது ரூபா தம்பி அப்படின்னாங்க. அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு மீனை க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, மீன் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மீன் க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே வேகமாக ரொம்ப சூ சூப்பராக க்ளீன். அக்கா எப்படிக்கா நாங்களாக தான் ஒரு ஒரு மூணு கிலோவுக்கு ஒரு நாள் ஃபுல்லுக்காக க்ளீன் பண்ணுவோம், நீங்கள் நாங்கள் பத்து நிமிஷத்தில் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டோம். தம்பி இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் ப்ராக்டிஸ் ஆயிடுச்சுப்பா, சர்வீஸ் ஆயிடுச்சுப்பான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து வெட்டினாங்க, மீனை வெட்டிகிட்டு இருந்தாங்க. அக்கா அக்கா எங்களுக்கு வந்து மீன் வந்து பொ வறுவலுக்கும் வேணும் குழம்புக்கும் வேணும்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அந்த அக்கா சரி தம்பி சரி தம்பி தெரியும் தம்பி நான் கேட்டு தான் வெட்டுவோம் கவலைப்படாத அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த அக்கா சரி தம்பி மீன் உனக்கு வந்து பார்த்தோம்னா வறுவலுக்கு தனியாக குழம்புக்கு தனியாக போடுறேன் தம்பி அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கக்கா ரொம்ப நன்றிக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மீனெல்லாம் ஒரே ஒரு பத்து நிமிஷத்தில் க்ளீன் பண்ணி நம்மளுக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் சரிக்கா ரொம்ப நன்றிக்கா அப்படின்னு அந்த அக்காவுக்கு நன்றி சொல்லிவிட்டு அந்த டேமை விட்டு கிளம்பிட்டுங்க. டேமை விட்டு கிளம்பின பின்னாடி அப்படியே ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஆச்சா இந்த டேமை விட்டு பிரியிறமே அப்படின்னு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதுக்கப்புறம் சரி ஓகே டாட்டா பாய் பாய் அப்படின்ட்டு அந்த டேமுக்கு ஒரு பாய் சொல்லிவிட்டு அப்படியே திரும்ப வண்டியில் அதே வந்து வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா குழம்பு தயாராக இருந்தது. அதில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு அதுக்கப்புறம் எடுத்தோம் பாருங்கள். என்ன டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டுங்க. வாவ்.